ஹாய்ங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கலக்கலான முகம் வேணுமா? அந்த முகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு கலக்கலான முகம் வேணும்னா இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். 10 நிமிஷத்தில் உங்கள் முகம் கலகலன்னு சூப்பராக ஆகிடுங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறது. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணாலே போதும், அந்தளவுக்கு உங்களுக்கு அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நாம் இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணுறதுக்கு மூணே மூணு இன்க்ரீடியன்ட் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அது என்னென்னு பார்த்துடலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கடுகு தாங்க எடுத்திருக்கோம். நீங்கள் நினைக்கலாம் கடுகெல்லாம் வச்சு யாராவது ஃபேஸ் பேக் போடுவாங்களா அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பாக சூப்பரான எஃபெக்டிவான நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கலக்கலான முகத்துக்கு கடுகு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் இந்த கடுகு. இந்த கடுகு கூட நம்ம ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் மட்டுமே சேர்க்க போகிறோம். மொத்தத்தில் மூணே மூணு இன்க்ரீடியன்ட் மட்டும்தான். இந்த மூணையும் சேர்த்து உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். நீங்களே அசந்து போகிற அளவுக்கு 10 நிமிஷத்தில் உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாறிடும். நெக்ஸ்ட் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பச்சை பயிறு. இந்த பச்சை பயிரும் எடுத்துக்கலாம், அல்லது பாசி பருப்பும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் கடுகு எந்த அளவுக்கு எடுத்தீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் வந்து பாசி பருப்போ அல்லது பச்சை பயிரோ எடுத்துக்கலாம். நான் வந்து பச்சை பயிறு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம ஊற வைக்கத்தான் போகிறோம். இதை வந்து குறைஞ்சது ஒரு 5 மணி நேரமாவது நீங்கள் ஊற வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு அரைக்கிறதுக்கு நல்லா திப்பி திப்பியாக இல்லாமல் நல்ல ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக வரும். தேவையான அளவு இதில் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 5 மணி நேரம் மட்டும் அப்படியே விட்டுடலாம். எனக்கு டைம் இல்லாதனால 5 மணி நேரம் மட்டும்தான் ஊற வைக்க போகிறேன். நீங்கள் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடியே இதை வந்து பவுலில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் எடுத்து பயன்படுத்துங்க. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 5 மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு ஊறி வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ நமக்கு நல்லாவே ஊறி வந்திருக்கு. என்ன அடுத்த நாள்னால் இன்னும் நல்லா உங்களுக்கு ஊறி வரும். 5 மணி நேரங்கையில் அதுக்கு தகுந்தது மாதிரி ஊறி இருக்குது. இப்போ இதை அப்படியே அதே தண்ணியோடு சேர்த்து மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு. எக்ஸ்ட்ரா வாட்டர்லாம் ஊற்ற வேணாம். நீங்கள் இருக்கிற வாட்டர்லேயே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக நான் அரைச்சி எடுத்துட்டேன். ஆனால் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். என்னென்னா அந்த கடுகோட நிறம் தான் உங்களுக்கு அப்படி தெரியுது. அந்த அரைப்படும் போது அந்த தோல் தான் லைட்டாக அந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கையில் தொட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக தான் இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா வலிச்சு இந்த மிக்சி ஜார்லேயே போட்டுக்கலாம்.
இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் உடனேக்குடனே ரெடி பண்ணி போகணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் செஞ்சு வச்சுட்டா கூட ஒரு 2 டேஸ்க்கு இதை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம பேக்கு தான் ரெடி பண்ண போகிறோம். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி 2 இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்த்தாச்சோ. இது கூட முக்கியமாக இன்னும் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் நம்ம அதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் பார்த்தலாம். இப்போ நான் ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்லேருந்து நம்ம முகத்துக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். என்னுடைய ஃபேஸுக்கு அந்த அளவுக்கு போதும். நீங்கள் நெக்குக்கும் சேர்த்து போடுறதா இருந்தால் தாராளமாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்தாச்சு. இது கூட சேர்க்க போகிறது தயிர் தாங்க. நல்லா கெட்டியான தயிராக இருக்கணும். அதை வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். உங்கள் ஃபேஸ் பேக் மாதிரி இருக்காது. ஃபேஸில் போட்டிங்கன்னா அப்படியே வழிய ஆரம்பிச்சிரும். அதனால் நல்லா திக்காக ரெடி பண்ணிக்கோங்க. ஆனால் தண்ணி மட்டும் இதில் கொஞ்சம் கூட ஆட் பண்ணவே கூடாது. தயிர் வேணுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். ஆனால் தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம இது கூட வந்து நான் வந்து ஆலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னா என்னுடைய ஃபேஸ் வந்து ட்ரை ஆகிறதுனால நான் ஆலோவேரா ஜெல்லை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் அதை ஆட் பண்ணுறதுனால என் ஃபேஸ் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கும். அதுக்காக நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணுற அவசியமே இல்லை. உங்களுக்கு தேவைன்னா மட்டும் தாராளமாக இருந்தால், நேச்சுரல் ஆலோவேரா இருந்தால் கூட அதை கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அப்படி இந்த ஆலோவேரா ஜெல் வந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது, நல்ல ஒரு க்ரீம் மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் தாராளமாக வச்சுக்கலாம். வச்சு 2-3 நாள் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. இப்போ நம்ம கலக்கல் முகத்துக்கு கடுகு அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் தான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க. இப்போ நான் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரெஷ் எடுத்துக்கிட்டேன். ஃபோட்டோலாம் இருந்தால் ரிமூவ் பண்ணிடுங்க. ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஃபேஸில் நீங்கள் எப்பயுமே அப்ளை பண்ணுங்கள். எப்பொழுதுமே எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், ஃபேஸ் எப்பொழுதும் நம்ம க்ளீனாக இருக்கணும். அப்போ தான் நம்ம அப்ளை பண்ணி நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணும் பொழுது ஃபேஸ் நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்கும். கடுகு ஆட் பண்ணுறதுனால எரியுமோ அப்படின்லாம் ஒரு சிலர் நினச்சிருவீங்க. கண்டிப்பாக எரியாது. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக நீங்கள் கடுகை பயன்படுத்தி இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ரெடி பண்ணலாம். தனியாக தான் கடுகு அரைச்சி போட்டால் முகத்தில் ஏதோ எரியும்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் தலைவலிக்கு கூட அரைச்சி ஏதோ பத்து போடுவாங்க. அந்த மாதிரிலாம் இது வந்து எந்த எரிச்சலையும் கொடுக்காது. ஆனால் இதை ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு 10 நிமிஷத்துக்கு மேலே வச்சுக்க வேண்டாம். 10 நிமிஷத்துலேயே உங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிடுங்க.
என்னடா இவங்க பாட்டுக்கே கடுகெல்லாம் அரைச்சி ஃபேஸ் பேக்காக போடுறாங்க அப்படிலாம் நினச்சிடாதீங்க. ஆல்ரெடி எனக்கும் தெரியாது கடுகில் வந்து ஃபேஸ் பேக் போடலாமா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வந்து யூடியூப்பில் பார்த்தேன், ஒரு டாக்டர் வந்து சொன்னாங்க எந்த ப்ராப்ளம் வராது, ஒரு அருமையான உங்களுக்கு ஃபேஸ் வேணும், பார்த்தோன்னே உங்கள் ஃபேஸ் நல்லா கலக்கலாக இருக்குது அப்படின்னு நினைப்பாங்களாம், அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னாங்க. உடனே நான் என்ன பண்ணேன், சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினச்சி நான் வந்து ட்ரை பண்ணேன். நினச்சே பார்க்கலங்க, அந்தளவுக்கு என் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் கலராக தானே இருக்கீங்க, உங்கள் ஃபேஸ்லேயே போட்டு காட்டுறீங்களே, கருப்பாக இருக்கிறவங்க ஃபேஸில் போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நான் ஒன்றும் பெரிய கலர்லாம் இல்லைங்க, நானும் மாநிறம் தான். ஆனால் என்ன வேறு வழி இல்லாமல் என்னுடைய ஃபேஸில் தான் போட்டு காட்ட வேண்டியதாக இருக்குது. நான் இதுக்காக நான் யாரை போய் தேடிட்டு நிற்கிறதுங்க. இப்போ நான் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். நீங்கள் வந்து 10 நிமிஷத்துக்கு மேலே விட வேணாம். இது 10 நிமிஷம் எனக்கு ஆயிடுச்சு. இப்போ நான் ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன் உங்கள்கிட்ட. எனக்கு எப்படி என் ஃபேஸ் வந்து எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். உண்மையாகவே அசந்து போயிட்டேன். இந்த ஃபேஸ் பேக்கை போட்டு நான் இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கொடுக்குமா அப்படின்ட்டு இருந்துச்சு. அந்தளவுக்கு செம்மையாக பிரைட்டாக இருந்துச்சு ஃபேஸு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணாலே உங்களுக்கு அடுத்தடுத்து இந்த ஃபேஸ் பேக்கை தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. அவ்வளோ ஈஸி. நமக்கு கிச்சனில் இருக்கக்கூடிய மூணே மூணு பொருளை மட்டுமே பயன்படுத்தி இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நல்ல ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, see you, bye bye. Next வீடியோவில் நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். Thank you.